அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
நிதி தர முடியாதான். இந்த ஒன்றிய அரசுக்கு எவ்வளவு அதிகார திமிரு, ஆணவம்.
காசு கொடுக்கலன்னா எவ்வளோ கோபம் வருதோ பாரேன்.
அப்போ எனக்கெல்லாம் எவ்வளோ கோவம் வரணும் உன் மேலே.
ஒருவேளை நம்மளை சொல்றானோ? இருக்காது இருக்காது.
ஏப்பா, அந்த நல்ல பால்ல உனக்கு டீ போட்டு கொடுத்தாலே எனக்கெல்லாம் காசு வராது. ஆனா பாரு, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க N E P கொள்கையை தமிழ்நாட்டில் அமல்படுத்திட்டீங்கன்னா அவங்க காசு கொடுக்குறேன்னு சொல்றாங்க.
யோ, புதிய கல்விக் கொள்கை இல்லையா அது? கொள்ளைப்புறமாக இந்தியை திணிக்கக்கூடிய சதி.
யோ, இந்த காலத்து பிள்ளையவெல்லாம் எவ்வளோ ஸ்மார்ட்டா ஷ்ரூடா இருக்குங்க. அதுங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா பன்மொழி திறமையை வளர்த்துக்கிட்டு சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிட மாட்டாங்க.
யோ, அதுங்க கலக்கும், நாங்க தான் கலங்கி போய் நிக்கணும். எங்க அரசியலே மொழி அரசியல் தான். ஏன் அப்போ தனிநாடு கேட்டோம், அதற்கு பிறகு மொழி அரசியல் தான் எங்களுடைய அடித்தளமே.
ஆமா ஆமா, எலெக்ஷன் முன்னாடி வரைக்கும் ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டுட்டு சுத்தின கூட்டம் தானே. ஆமா, அயன் பண்ணி டிஷர்ட் எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிட்டீங்களா?
அதெல்லாம் ரெடியா வச்சிருக்கோம். எங்க துணை முதல்வர் நேத்தே சொல்லிட்டார்ல, நூறு பேர் என்ன லட்சக்கணக்கான பேர் தலையை கொடுத்தாவது நம் தமிழ் மொழியை காக்க வேண்டும், இந்தி திணிப்பை எதிர்த்து போராட வேண்டும்னு சூளுரைச்சிருக்காரியா.
அது என்னமோ வாஸ்தவம் தான். தலை கொடுக்கறதுக்கெல்லாம் வெளியிலேருந்து தானே நீங்க ஆளை கூப்பிடுவீங்க. அது சரி, உங்க கல்வித்துறை அமைச்சரோட பையன் எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாரு, என்னென்ன மொழி படிக்கிறாருன்னு உனக்கு தெரியுமா? ஐயா,
ஏதோ அஞ்சுவோ குஞ்சுவோ ஏதோ படிக்கிறானாம.
நாசமா போச்சு போ. அது பிரெஞ்சியா? அது சரி, உங்க துணை முதல்வரோட தங்கச்சி நடத்துற பள்ளிக்கூடத்தோட பேர் தெரியுமா? அங்க என்னென்ன பாடம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? வேலூர் எம்பி நடத்துறாரு, அந்த பள்ளிக்கூடத்துல என்னென்ன பாடம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு உனக்கு தெரியுமா? நம்ம ஜெகத்ரட்சகன் எம்பி இருக்காரு, அவரு பள்ளிக்கூடத்துல என்ன பாடம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு உனக்கு தெரியுமா? லிஸ்ட் பெருசு தம்பி, மொத்தத்தையும் சொல்லவா?
யோ, அதெல்லாம் பிசினஸா பண்றாங்கய்யா. இது வந்து அரசு பள்ளியில இந்தியை திணிக்க கூடாதுங்கிறது தான் எங்களுடைய உரிமை போராட்டம்.
ஏற்கனவே நீட்டுன்னு ஒண்ணு வச்சு நாடகம் நடத்தி பல உசுரை பறிச்சிட்டீங்க. இப்ப புதுசா இதுக்கு வேற உங்க நாடகத்தை ஆரம்பிச்சிருக்கீங்களா? ஆக மொத்தத்துல கிராமப்புற புள்ளைங்க வளர்றது உங்களுக்கு பிடிக்கல.
நீ இப்படியே வயிற்றுல அடிச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டுரு. நான் அந்த ஒன்றிய அரசின் அலங்கோலத்தை எதிர்த்து கோல போராட்டம் நடக்க போகிறது, அதை பார்க்க போய் கொண்டு இருக்கிறேன்.
நானா எது இந்த கொரோனா காலத்துல மணி அடிச்சு விளக்கு காட்டினா கொரோனா போயிடுமான்னு கேட்ட பூமர் அங்கிள் தானே நீனு?